ஓம் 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 ஓம். அனைவருக்கும் வணக்கம். நான் ASTROSHANMUGAM. சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு இங்கே ஒரு ஆண் ஜாதகம் பதிவீடு செய்யப்படுகிறது. இது ஒரு அதிசயமான ஜாதகம். இது போன்ற ஜாதக அமைப்பு நூற்றில் ஒன்று, ஆயிரத்தில் ஒன்று, லட்சத்தில் ஒன்று தான் இருக்கும். ஆகையினாலே இந்த பதிவிலே நாம் அவருடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் வெளிநாட்டில் இருக்கிறவங்க, எங்கள் நாமக்கல் மாவட்டத்திற்கு தொலைதூர மாவட்டங்களில் இருக்கக்கூடியவங்க, கோயம்புத்தூர், சென்னை போன்ற பெருநகரங்களில் இருக்கக்கூடியவர்கள் ஜாதகம் பார்க்க வேண்டும் என்று விருப்பப்பட்டீர்களே ஆனால் உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி வையுங்கள், பார்த்து கொள்ளலாம். அதே போல் எங்கள் நாமக்கல் மாவட்டத்திலே இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் நேரில் வாருங்கள், ஜாதக பலாபலன்களை கேட்டு அறிந்து தெரிந்து கொள்ளலாம். ஆயிரம், ரெண்டாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம் எல்லாம் வாங்குறது கிடையாது. மிக குறைந்த கட்டணம் தான் வாங்கப்படுகிறது. தொலைதூரங்களிலே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பயன்பெற வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே தான் இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டது. ஆகையினாலே உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும் என்று விருப்பம் இருந்தால் நீங்கள் என்னுடைய செல்போன் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு அதற்குரிய நேரத்தினை ஒதுக்கி தருகிறேன். இப்பொழுது நாம் இந்த பதிவை காணலாம். இது ஒரு ஆண் ஜாதகம். லக்கணத்தில் ராகு, இரண்டாம் இடத்தில் சனி, சுக்கிரன், சூரியன், சந்திரன், புதன், குரு, செவ்வாய், ஏழாம் இடத்துல கேது. முதல்ல சொன்ன மாதிரி லட்சத்தில் ஒன்று, ஆயிரத்தில் ஒன்று, நூற்றில் ஒன்று தான் இப்படி இருக்கும். எல்லா ஜாதகமும் இப்படி இருக்காது. சரி, இந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
இது ஆண் இது ஆண் ஜாதகம். இந்த லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு கிரகங்க இருக்குது. ஏழாம் இடத்துல கேது இருக்குது, லக்கணத்தில் ராகு இருக்குது. இப்படி கிரக அமைப்புள்ள ஜாதகருக்கு திருமணம் செய்யலாமா வேண்டாமா, அல்லது திருமணம் நடக்குமா, நடந்தால் மனைவி இருக்குமா இல்லை போயிடுமா? உங்கள் அருகாமையில் உள்ள உங்கள் ஆஸ்தான ஜோதிடரை அணுகி அவரிடத்திலே உங்கள் ஜாதகத்தை கொடுத்து கேட்டால் அவர் தெளிவாக சொல்லிவிடுவார், பண்ணலாம் பண்ணக்கூடாது. இது மாதிரி என்கிட்ட ஒரு ஐம்பது அறுபது ஜாதகம் இருக்குது. இப்படி ஜாதக அமைப்பு உள்ளவர்களுக்கு காதல் திருமணம், கலப்பு திருமணம், நிச்சயிக்கப்பட்ட திருமணம் எது செஞ்சாலும் அந்த திருமண வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு இருக்காது. திருமண நாள் திருமணம் ஆகி கொஞ்ச நாள்லேயே கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரும். அதே நேரத்தில் வர்ற மனைவி இவரை மதிக்காது, எந்நேரமும் பாம்பு போல சீரும் தேள் போல கொட்டிக்கிட்டே இருக்கும். அதனால் ஜாதகருக்கு இல்லற வாழ்க்கை அவ்வளோ இனிப்பாக இருக்காது, வேம்பு மாதிரி கசப்பாக தான் இருக்கும். அதனால் அந்த ஜாதகர் என்ன பண்ணுவார்னா, மனநல பாதிக்கப்பட்டு உடல்நல பாதிக்கப்பட்டு அப்படியே சித்தன் போக்கு சிவங்கோ போக்குங்கிற மாதிரி சன்னியாசி மாதிரி அலைய ஆரம்பிச்சிருவார். சரி இந்த பொண்ணு தான் அப்படின்னு இன்னொரு பொண்ணை கட்டினாலும் அவருக்கு இதே மாதிரி தான். இந்த லக்கணத்தில் ரெண்டில் குரு ஆட்சி பெற்றிருக்கனால செல்வ செழிப்புக்கோ தனதானியத்துக்கோ மத் மற்ற ஐஸ்வர்யத்துக்கோ ஒரு குறை இருக்காது. ஆனால் அந்த மனைவி அப்படிங்கிறது மட்டும் பெரும் பிரச்சனையாக தான் போகும். இப்படி சரி ரெண்டாச்சு மூணாச்சு ரெண்டா ஒன்றாச்சு ரெண்டாச்சு, சரி மூணாவது ஒன்று பார்க்கலான்னு யார் வந்தாலும் சரி, இது போல் கிரக அமைப்பு இருந்தால் அந்த வர்ற மனைவி வீடு தங்காது, பிரச்சனையில் போயிடும். சரி வேறு வழியில் ஏதாவது தாலி கட்டாமல் அந்த மாதிரி இந்த மாதிரி லிவிங் டுகெதர் மாதிரி வச்சுருந்தாலும் இவர்கிட்ட காசு பணத்தை பிடுங்க தான் வருவாங்களோ ஒழிய யாருமே இவர்கிட்ட குடும்பம் நடத்த வரமாட்டாங்க. அப்படி ஒரு ஜாதகத்தினுடைய அமைப்பு அப்படி இருக்குது. வர்றவங்களாம் அந்த சொத்து சுகத்தை கபாலீகரம் செய்யணும்னு தான் வருவாங்களோ ஒழிய இவருக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்து புத்திர சந்தான சௌபாக்கியம் ஏற்பட்டு சகல ஐஸ்வர் ஐஸ்வர்யத்தோடு நம்ம வாழணும்னு நினச்சி வரமாட்டாங்க. அதனால தான் இது மாதிரி கிரக அமைப்பு உள்ள ஜாதகருக்கு திருமணம் செய்யாமலே இருக்கிற நல்லது. இது ஆண் ஜாதகம். பெண் ஜாதகமாக இருந்தாலும் இப்படித்தான். வர்றவன் வம்புக்காரன் வழக்குக்காரன் இந்த பொண்ணை வம்புக்கு இழுக்கிறவன், ஆண் ஜாதகமாக இருந்ததுன்னா வர்ற மனைவியால் பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இப்படியெல்லாம் வரும். இது மாதிரி கிரக அமைப்பு இருந்தால் திருமணம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. இல்லை திருமணம் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னா அது சாஸ்திரத்தில் நிறையா வழிமுறை சொல்லப்பட்டிருக்குது. எந்த பெண்ணை கல்யாணம் பண்ணணும், எந்த கோயிலில் தாலி கட்டணும், அதுக்கு என்னென்ன விதிமுறை, தாலி கட்டி வாழணுமா அல்லது அந்த தாலி கட்டாமல் இது பண்ணணுமா, அதெல்லாம் அந்த சாஸ்திரத்தில் எவ்வளோ சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் ஃபோனில் கேளுங்க, நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். குறைந்த கட்டணம் தான் வாங்கப்படுகிறது, யாருக்கிட்டையும் அதிகம் வாங்கல. ஆகையினால உங்களுக்கு இது போன்ற ஜாதக அமைப்பு யாருக்காவது இருந்ததுன்னா திருமணத்துக்கு முன்னாடியும் சரி, திருமணம் ஆகி இப்படி பிரச்சனை இருந்தாலும் சரி, என்னக்கிட்ட அணுகுங்க. நான் அதுக்கு உண்டான அந்த விதிமுறைகளை, சாஸ்திர வழிமுறைகளை உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவு.